இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் முட்டை குழம்பு பண்ண போகிறோம். முட்டை பணியார குழம்பு ரெசிபி ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்பயும் ஒரே மாதிரி முட்டை குழம்பு வச்சு போர் அடிக்குதுன்னா இந்த ரெசிபி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். முட்டை பணியாரம் குழம்புல நல்லா ஊறி நல்லா ஜூஸியாக இருக்கும். இந்த ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, புரோட்டாக்கெல்லாம் கூட சூப்பரான ஒரு காம்பினேஷன். ஆனால் கண்டிப்பாக ஆப்பத்து கூட ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். வாங்க இந்த சூப்பரான ரெசிபி என்னோட ஸ்டைலில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி உள்ளே சேர்த்துருக்கேன். மூணு முட்டைக்கு ஒரு வெங்காயம் கரெக்டாக இருக்கும். கூடவே பொடியாக நறுக்குன்னா கருவேப்பிலை, கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. டேஸ்டியான முட்டை பணியாரத்துக்கு ஒரு சீக்ரெட்டான டிப்பு நான் சொல்கிறேன். ஒரு தக்காளியை நல்லா பொடியாக நறுக்கிக்கலாம். தக்காளி பழுத்திருக்கணும்னு அவசியம் இல்லைங்க, கொஞ்சம் காய் வெட்டாக இருந்தால் கூட சூப்பராக இருக்கும். தண்ணி நல்லா பிழிஞ்சிட்டு வெறும் தக்காளி மட்டும் உள்ள சேர்த்து பொடி பொடியாக நறுக்குன பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இதில் ஒரு அஞ்சு முட்டை நான் இன்றைக்கி சேர்த்துறேன். முட்டையை சேர்த்திட்டு நல்லா ஒன்றா கலந்து எடுத்து வச்சிடலாம். நான் இன்றைக்கி இண்டஸ் வேலியில் வாங்கின பணியாரக்கல்லில் தான் செய்ய போகிறேன். இது வந்து கேஸ்ட் அயன் பேனு, இது ப்ரமோஷனலாக இல்லை, நம்ம வாங்கினது. இப்போ ஒரு பணியாரக்கல் வச்சுக்கோங்க. கல் நல்லா சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் தடவிடுங்க. முட்டை கலவையை நல்லா கலந்து விட்டுட்டு பணியாரமாக ஊற்றி எடுத்துக்கோங்க. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் அடியில் போய் தங்கிடும். ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது பன்னெண்டு குழி இருக்கிற பணியாரக்கல், கொஞ்சம் மீடியம் சைஸில் குட்டி குட்டியாக தான் கிடைக்கும் நமக்கு. அப்போ நம்ம இது வந்து ரெண்டு பேட்சாக நான் ஊற்றிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஏழு பணியாரம் வரைக்கும் நமக்கு கிடச்சிருக்கு. அஞ்சு முட்டையில் இருபத்தி ஏழு பணியாரம் அப்படிங்கும்போது பத்து பேர் வரைக்கும் நல்லா தாராளமாக திருப்தியாக சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் அது மூடி வேக வச்சா போதும். ஏன்னா வந்து சீக்கிரமாக வெந்துடும். அது குட்டி குட்டி பணியாரமாக ஊற்றுறோம் இல்லைங்களா, ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். இப்போ திருப்பி போட்டுடலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ எல்லா முட்டையிலையும் பணியாரம் சுட்டுடலாம். இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தே நீங்கள் எந்த எண்ணெய் வேணால் சேர்த்துக்கலாம். ரெண்டு கிராம்பு, பட்டை, ஏலக்காய், அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து தாளிச்சிட்டு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கியிருக்கேன். கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கலருக்காக வதங்கின வெங்காயத்தில் ஒரு முக்கால் spoon Kashmiri red chilli powder சேர்த்திருக்கேன். இது வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஒரு துண்டு இஞ்சி, அஞ்சு பல்லு பூண்டு, ரெண்டு பழுத்த தக்காளி, ஒரு நாட்டு தக்காளி ஒரு ஆப்பிள் தக்காளியும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஆப்பிள் தக்காளி கொஞ்சம் இனிப்பாக இருக்கும், நாட்டு தக்காளி கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். அப்போ அந்த கிரேவி கொஞ்சம் இனிப்பாக புளிப்பாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அரைச்சி உள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இது நல்லா வெந்து வரட்டும். தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வந்ததும் ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூளுக்கு பதிலாக மல்லித்தூளும் மிளகாய் தூளும் கலந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து பழகிட்டிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு குழம்பு மிளகாய் தூள் தான் பிடிக்கும். ஏன்னா ஒரு பத்து பதினஞ்சு இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்த்து அரைக்கிறோம் இல்லைங்களா, டேஸ்ட்டே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நல்லா ஒன்றா கலந்து விட்டுட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் இதை மூடி வேக வைங்க.
மசாலாவோட பச்சை வாசனை போகட்டும். அதுக்குள்ளார இதுக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். அரை மூடி தேங்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, அரை ஸ்பூன் சோம்பு. முந்திரி பருப்பு வேணும்னா நீங்கள் முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. ஆனால் நான் எப்பயும் சொல்கிற மாதிரி கிரேவிக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்து பாருங்கள். முந்திரி பருப்பு சேர்த்துறதை விட டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அது நல்லா வெந்து வந்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பணியாரத்தை ஃபுல்லாக உள்ளே சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. பணியாரத்தில் நல்லா அந்த உப்பு காரமெல்லாம் இறங்கி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காய் விழுது உள்ள சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. முட்டை பணியாரம் வந்து நல்லா வெந்து வந்ததும் குழம்பு வந்து நிறைய அதை அப்சர்வ் பண்ணும். நிறைய குழம்பு வந்து அது எடுத்துக்கும். அதனால் தேவையான அளவுக்கு தண்ணியை நீங்கள் இப்போவே சேர்த்துக்கோங்க. எல்லாம் ஒன்றா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் இது நல்லா கொதிக்க விடலாம். இந்த அளவுக்கு அது நல்லா கொதிச்சு வெந்து வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். அந்த பணியாரத்தில் வந்து நல்ல குழம்பு இறங்கி நல்லா ஜூஸியாக சூப்பராக இருக்குது. அந்த குழம்போட கன்சிஸ்டன்சி பாருங்கள், எவ்வளோ திக்காக செம்ம சூப்பராக இருக்குது. இதில் வெங்காயம் தக்காளி எல்லாம் தனித்தனியாக இல்லை, எல்லாம் ஒன்று கலந்து ஒரு கிரேவியாக நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். இதில் ஒதுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை என் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.